அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இளமையான தோற்றத்திற்கு சொந்தக்காரங்க, சேவை மனப்பான்மை உள்ளவங்க, அதே மாதிரி கொஞ்சம் கஞ்சத்தனம் உடையவங்க, படிப்பில் ஆர்வம் இவங்களுக்கு நிறைய இருக்கும். ரொம்ப வசீகரமான தோற்றமுடையவர்களாக இவங்க இருப்பாங்க. இவங்களை ஒரு இயற்கை விரும்பிங்க அப்படின்னு கூட சொல்லலாம். குறைவான உணவை சாப்பிடக்கூடியவங்களா இருப்பாங்க. ரொம்ப ஞாபக சக்தி அதிகமாக இருக்கும். தான் கற்றதை மற்றவங்களுக்கு எடுத்து கூறக்கூடியங்க. சுய முயற்சியில் நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் வரக்கூடியங்க. உறவுகிட்ட இவங்களுக்கு கொஞ்சம் மனக்கசப்பு இருக்கும். யார் அவங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய கன்னி ராசிக்காரங்களுக்கு தான். இந்த கன்னி ராசிக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இதெல்லாம் எப்படி அமைய போகுது, அதே மாதிரி இந்த கன்னி ராசிக்காரர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கன்னிராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வகையிலையோ அல்லது உறவினர் வகையிலையோ யாராவது கன்னிராசி அன்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிடுங்க. சரி, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி ஸ்ரீ வாராகி அம்மன் ஜோதிட நிலை மூலிமா உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு தந்துட்டு இருக்கிறார் ஜோதிடர் பவன் நம்பூதிரி. மேலே டிஸ்கிரிப்ஷனில் அவருடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் நல்ல ஒரு தீர்வு வழங்குவார். சரி, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுடைய இயல்பான குணங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத ஒரு சில வரிகளில் பார்க்கலாம் வாங்க. நல்ல பேச்சாற்றல் மிக்கவங்க. அதே மாதிரி தொழிலில் பார்த்தீங்க தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு திருப்தியின்மை இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். மேடை பேச்சில் ரொம்ப ஆர்வம் காட்டுவாங்க. தந்தையாரால் இவங்களுக்கு நிறைய ஆதாயங்கள் இருக்குது. அதே மாதிரி டப்பிங் தொழில் இவங்களுக்கு சிறப்பாக அமையும். வழக்கறிஞர், அரசியல் துறையும் இவங்களுக்கு ஏற்ற தொழிலாக அமை அமையும். அதே மாதிரி படிப்புக்கும் வேலைக்கும் சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் ஒரு வேலை இவங்களுக்கு அமையும். சொத்து சம்மந்தமான பிரச்சனையெல்லாம் இவங்களுக்கு வரும். அதே மாதிரி கூட்டு தொழிலில் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் நஷ்டம் ஏற்படும். திருமண வயதுக்கு பின்னா நல்ல ஒரு சொத்து வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமையும். கூட்டு தொழிலெலாம் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் இவங்களுக்கு கொஞ்சம் நல்லா இருக்காது. அதே மாதிரி மனைவியுடன் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் இவங்களுக்கு ஏற்படும். ஜோதிடத்தால் இவங்களுக்கு நல்ல ஒரு ஆதாயம் கிடைக்கும். ஜோதிட தொழிலும் இவங்களுக்கு ஏற்ற தொழில் தான். அதே மாதிரி இதிகாசம் கற்பதில் ரொம்ப ஆர்வம் உள்ளவங்களாக இந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. இவங்களுடைய உடன் பிறந்த சகோதர சகோதரிகள்லாம் இருப்பாங்களா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு சகோதர சகோதரி பாக்கியெல்லாம் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு அமையும். அதே மாதிரி சகோதரர்களால் ஏதாவது ஒரு கண்டம் இருக்கும். சகோதரர் பற்றி ஒரு கவலை எந்நேரம் இவங்களுக்கு இருந்துக்கிட்டே இருக்கும். பொய் சொல்கிறது அப்படிங்கிறதெல்லாம் இவங்களுக்கு பிடிக்காத ஒரு விஷயம். அதில் பிறந்தவங்களுக்கு எலும்பு சம்பந்தமான பிரச்சனை ஏதாவது ஒன்று வரும். அதே மாதிரி விரும்பிய திருமணம் இவங்களுக்கு அமையும். சின்ன வயதில் அதாவது சிறு வியாதியாக இருந்ததாக கூட அது ஒரு பெரிதாக சிகிச்சை எடுத்துக்கொள்ளக்கூடியவங்களா அந்த கன்னிராசி அன்பர்கள் இருப்பாங்க. மாமன் வகையில் சின்ன சின்ன கருத்து வேறுபாடெல்லாம் இவங்களுக்கு இருக்கும். அதே மாதிரி கொஞ்சம் வம்பு வழக்குகளும் இவங்களுக்கு வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் எதிர்காலத்தில் அமையும். அதே மாதிரி புத்தகம் எழுதுவதெல்லாம் நல்ல ஒரு ஆர்வம் உள்ளவங்களாக இருப்பாங்க. ஆடை ஆபரணம் சொத்து இது எல்லாமே இவங்களுக்கு சிறப்பாக அமையும். எந்த ஒரு விஷயத்துலையுமே ஒரு முறைக்கு பல முறை நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்ல ஒரு முன்னேற்றத்தை இவங்களுக்கு தரும். அதே மாதிரி தாய் பாசம் உள்ளவங்க அப்படின்னு உங்களை சொல்லலாம். நல்ல தாயின் மீது அதிக பற்று உடையவர்களாக இவங்க இருப்பாங்க. குடும்ப பிரச்சனையும் உங்களுக்கு கொஞ்சம் இருக்கும். சுகமான வாழ்க்கை வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களா இவங்க இருப்பாங்க. நீங்கள் பார்த்த உறவுகள் வகையிலையோ நண்பர்கள் வகையிலையோ கன்னிராசி அன்பர்கள் இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட இந்த கேரக்டர்லாம் இருக்குதா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கேரக்டர்லாம் இருந்தது அப்படின்னா ஆம் என்றும், இல்லை அப்படின்னா இல்லை என்றும் பதிவிடுங்க. சரி, நம்மளுடைய கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அப்படி உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாய் என்ற மந்திரத்தை மறக்காமல் மூன்று டைம் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா, குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் ராகு நால்வரும் உங்களுக்கு நல்ல நிலையில் இருக்கிறாங்க. நன்மை வழங்குற இடத்துல இருக்கிறாங்க. அதனால் அனுகூலமான பலன்கள் அனைத்துமே இந்த புரட்டாசி மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். இந்த மாதம் முழுவதுமே இவங்க உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிக்கிறாங்க. அதனால் வருமானம் போதிய அளவுக்கு இருக்கும். பணப்பிரச்சனை என்பது இந்த மாதத்தில் அதிகமாக இருக்காது. பாக்கியஸ்தானத்தில் குரு அமர்ந்திருப்பதனால ராசியை பார்ப்பதனாலையும் குடும்பத்தில் மன நிறைவான ஒரு மகிழ்ச்சி நிறைந்த மாதமாக இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. எங்கேயாவது ஒரு சுப நிகழ்ச்சியில் கலந்து கொள்வீங்க. அதனால் மன மகிழ்ச்சியாக ரொம்ப இருப்பீங்க இந்த கன்னிராசி அன்பர்கள் இந்த புரட்டாசி மாதத்தில். அதே மாதிரி கலஸ்திரஸ்தானத்தில் ராகு சஞ்சரிப்பதனால மனைவியோட ஆரோக்கியத்தில் கொஞ்சம் பிரச்சனை வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. ஜென்ம ராசியில் சூரியன் நிலை கொண்டுள்ளதனால கொஞ்சம் உஷ்ணம் சம்பந்தமான பிரச்சனைகள், உபாதைகள் ஏதாவது ஒன்று வருவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இதற்காக கொஞ்சம் மருத்துவ செலவு, சிகிச்சை எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு சூழ்நிலை உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் அமையும். பாக்கியஸ்தானத்தில் குரு சுப பலனை பெற்று தருவார். அதனால எல்லா விதத்துலையுமே இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இது அற்புதமான மாதமாக தான் அமைந்திருக்கு. திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைந்திருக்கு. கண் நிறைந்த கணவரே என்று கன்னியர் விரும்பும் கனவு இப்போ நிறைவேற போகுது அப்படின்னே சொல்லலாம். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே வரன் தேடுறவங்களா இருந்தது அப்படின்னா இப்போ முயற்சி பண்ணுங்க. நிச்சயமாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நினைத்தது அனைத்துமே இந்த டைமு நிறைவேறும். சரி, இந்த கன்னி ராசியில் பிறந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கன்னி ராசியில் உத்திரம் ரெண்டு மூணு நான்கு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் யோகமான மாதமாக அமைந்திருக்கு.
ஏன்னா உங்களுடைய ஜென்ம ராசிக்குள்ளே கேதுவும் சூரியனும் இணைந்து இருப்பதனால முன்னோர் வழிபாடும் திருப்தியாக இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் அனைத்துமே இந்த டைமு வெற்றியாகும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இருக்குது. ராகுவினால நண்பர்களோட சுய ரூபம் இந்த டைமு தெரியும். கூட்டு தொழிலில் கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்க்கை துணையை கொஞ்சம் அனுசரித்து செல்வதனால ஒரு நிம்மதி நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். குரு பகவானின் பார்வை ஐந்தாம் இடத்துல இருப்பதனால ராசியில் இருப்பது எல்லா விதத்திலையும் உங்களுக்கு நன்மையை தரக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. உங்களுடைய செல்வாக்கும் அந்தஸ்தும் படிப்படியாக உயரும். குடும்பத்திலையும் நல்ல ஒரு ஒற்றுமை அதிகரிக்கும். தம்பதிகளுக்குள்ளே இருந்த பிரச்சனை கூட படிப்படியாக குறைய ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் தேடி வர இருக்கு. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையறதுக்கு சிவபெருமானை தொடர்ந்து வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் அற்புதமாக அமையும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்குன்னா நன்மை நிறைந்த மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. ஏன்னா குரு பகவானின் பார்வை வாழ்க்கையில் இருந்த சங்கடங்களும் பிரச்சனைகளும் அனைத்தையும் போக்குவார் இந்த குரு பகவான். திறமை இப்போது வெளிப்படும். உங்களை அலட்சியம் செய்தவர்கள் முன்னாடி கௌரவமாக வாழக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். அற்புதமாக இருக்கும். அதே மாதிரி நீங்கள் நினைத்தது நினைத்த மாதிரி இந்த டைமு நடைபெறும். செல்வாக்கு படிப்படியாக உயர ஆரம்பிக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு அந்த பிரச்சனையெல்லாம் சின்ன சின்னதாக இருந்திருக்கும். அந்த பிரச்சனையெல்லாம் கூட படிப்படியாக விலக ஆரம்பிக்கும். உங்களுடைய கோரிக்கை அனைத்துமே இந்த டைமு நிறைவேறும். தைரியமாகவும் தன்னம்பிக்கையாகவும் செயல்படுவீங்க. அதனால் இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதம் அப்படின்னே சொல்லலாம். சகோதரர் வழியில் இருந்த சின்ன சின்ன பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு முடிவுக்கு வரும். திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த டைமும் குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அதே மாதிரி இந்த டைமும் உங்களுக்கு தெய்வ அருள் பரிபூரணமாக கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதனால் இந்த டைமு நீங்கள் எந்த ஒரு நல்ல காரியத்தை செய்தீங்க அப்படின்னாலும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் புதன் மாதம் முழுவதுமே சாதகமாக சஞ்சரிப்பதனால புதிய இடம் வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த அஸ்த நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த புரட்டாசி மாதத்தில் அமையும். அதே மாதிரி ஒப்பந்தத்தில் கையெழுத்து போடுற மாதிரியோ அல்லது ஏதாவது பத்திரப்பதிவுகளில் கையெழுத்து போடுற மாதிரியே இருந்தது அப்படின்னா கொஞ்சம் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறது ரொம்பவும் நல்லது. வேலை பளு கொஞ்சம் கூடுதலாக இந்த மாதத்தில் இருக்கும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. அதே மாதிரி பொறுத்த வரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிக்கிறதுனால நல்ல ஒரு மதிப்பெண்ணை உங்களால் பெற முடியும். விவசாயிகளை பொறுத்த வரையிலும் தொழிலில் நான் எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செப்டம்பர் இருபத்தி மூணு, இருபத்தி ஒன்பது, அக்டோபரில் ரெண்டு, ஐந்து, பதினொன்று, பதினாலு ஆகிய நாட்கள்லாம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான நாட்களாக அமைந்திருக்கு. இந்த அஸ்தம் நட்சத்திரக்காரங்க தொடர்ந்து அம்மனை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை வளமாகும். சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களில் பிறந்தவர்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் முப்பது நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படின்னா ஒரு யோகமான மாதமாக இது அமைந்திருக்கு. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் நினைத்ததை சாதித்து கொள்ள நல்ல ஒரு அற்புதமான காலகட்டத்தில் இப்போ இருக்கிறாரு. அதனால நீங்கள் நினைத்தது அனைத்துமே இந்த டைம் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். மற்றவர்களால் உங்களுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். சுக்கிரன் சஞ்சாரம் உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதனால் நீங்கள் நினைத்த அளவுக்கு வருமானம் இந்த மாதத்தில் சிறப்பாகவே இருக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பொன் பொருள் வாங்குவதற்கான யோகம்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் வீடு வாங்குவதற்கான யோகமோ அல்லது நிலம் வாங்குவதற்கான யோகம்லாம் இந்த சித்திரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதத்தில் அமையும். பண விவகாரத்தில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருங்க. புதிய தொழிலில் எதுலையாவது முதலீடு செய்கிற மாதிரி இருந்தது அப்படின்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் கலந்து ஆலோசிச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் முடிவெடுக்கிறது ரொம்ப நல்லது. வழக்குகள் உங்களுக்கு சாதகம். மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் கொஞ்சம் கூடுதலாக கவனம் செலுத்தி படிச்சுட்டு வர்றது ரொம்பவும் நல்லது. சின்ன சின்ன தடைகள் இதுனா வரையிலும் இருக்கும். அந்த தடை எல்லாமே விலக ஆரம்பிக்கும். மற்ற மாணவர்களும் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பாங்க. உங்களுக்கு சந்திராஷ்டமம் செப்டம்பர் இருபத்தி ரெண்டாம் தேதி சந்திராஷ்டமம் இருக்குது. அன்றைய தினம் புதிய முயற்சி எதுலையும் ஈடுபடாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமைய தொடர்ந்து பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். இந்த மாதிரி பயனுள்ள தகவலை தொடர்ந்து கேட்க நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Thank you.